அண்ணா, நாங்கள் இப்போ நிற்கிற இடம் வந்து பச்சைப்புல்மோட்டைக்கு போகிற பாதை. மாவீரர் நாள் மாவீரர் துயிலும் இல்லம் பச்சைப்புல்மோட்டைன்னு போடப்பட்டிருக்கு. நாங்கள் முதல் அந்த பக்கத்தால் போய் முதல் ஆனந்தபுரத்துக்குள்ள போய் பார்த்து நாங்கள் இப்போ நாங்கள் வட்டுவாகலுக்கு போகிறக்காண்டி வழிகிட்டு நாங்கள் புதுக்குடியிருப்புலேருந்து முதல் புதுக்குடியிருப்பிலையும் காட்சிப்படுத்தினாங்க. புதுக்குடியிருப்புலையும் எல்லா இடம் வந்து மஞ்சள் சிவப்பு கொடிகள் எல்லா கடைகளும் மூடப்பட்டு பறக்க விடப்பட்டிருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கொண்டு கேட்க வந்து பச்சைப்புல்மோட்டை இடத்துல நிற்கிறோம். நாங்கள் இப்போ பச்சைப்புல்மோட்டைக்கு போய் கொண்டிருக்கிறோம். ஆனந்தபுரம் பச்சைப்புல்மோட்டை அப்படியே முந்தி எப்படி அந்த வீதியில் இருந்தோ அது மாதிரியே இருக்குது. குன்றுங்குழியுமா ஆனந்தபுரம் பச்சைப்புல்மோட்டைலாம் அப்படியே கிரவல் வீதியிலோட இருக்குது. இப்போ நாங்கள் வந்து புதுக்குடியிருப்பு அடுத்த ரோட்டால் வந்து முல்லத்தீவு போகிற வீதியால் வந்து வந்த நாங்கள் அதுக்கு முன்னே ஆனந்தபுரத்தால் வந்துட்டு இப்போ அப்படியே திரும்பி பாதை சரியில்லை அந்த பக்கத்தால் வந்து அதில் வந்து நிற்கிறோம். பாதை பொதுவாக எல்லாம் குன்றுங்குழியுமா தான் இருக்குது. ஃபுல்லாகவே அந்த சந்தியிலேருந்தே அப்படியே மஞ்சள் சோப்பு கொடிகள் கட்டி உள்ளே அப்படியே போய் கொண்டிருக்கிறோம்.
நாங்கள் இப்போ பச்சைப்புல்மோட்டை துயிலும் இல்லத்தை நிற்கிறோம். இந்த வருஷம் தான் இந்த பச்சைப்புல்மோட்டை துயிலும் இல்லம் முதல் முறையாக நினைவு கூறினோம்னு சொல்லி நம்ம நாங்கள் வந்த இடத்துல நாங்கள் இப்போ வந்து உள்ளே நிற்கிறோம். இப்போ வந்து ஒரு வீதியோடு சேர்த்த ஒரு இடத்துல நான் வந்து செய்யணும். இதுக்கு நேர சமாந்தரமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பொக்கண மாத்தளன் பழைய நோட்டம் இருக்குது. வணக்கம் அண்ணா.
என் பேர் வந்து பச்சைப்புல்மோட்டை மாவீரர் துயிலம் வந்து வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருத்தம் அமைக்கப்பட்ட மாவீரர். இந்த துயிலும் இல்லம் வந்து இன்று வரைக்கும் வந்து யாராலையும் வந்து இந்த துயிலும் இல்லத்தை வந்து முன்னின்று செய்கிறதுக்கு யாருமே முன் வரல. இந்த முறை முதல் முறையாக வந்து நாங்கள் ஒரு பத்து போராளிகளாக சேர்ந்து இந்த பச்சைப்புல்மோட்டை துயிலும் இல்லத்தை இனக்கண்டு இந்த துயிலும் இல்லத்தை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கிறோம். இதுதான் முதல் முறையாக வந்து இந்த இடத்துல வந்து இந்த துயிலும் இல்லத்தை செய்கிறது. இதில் வந்து அநேகமான போராளிகள் வந்து இப்போ எங்களோட ரெண்டு பயணிச்சு கொண்டிருக்கோம். இப்போ அதில் வந்து ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டியில் வந்து தலைவர், செயலாளர், பொருளாளர் சொல்லிட்டு ஒரு கமிட்டி இருக்குது. இதுதான் முதல் முறையாக வந்து இந்த பச்சைப்புல்மோட்டையில் கிட்டத்தட்ட நானூற்றி ஐந்து வித்துகளுக்கு வித்துடல்கள் இந்த இடத்துல வந்து நானூற்றி அஞ்சு வித்துடல்கள் இந்த இடத்துல வந்து இருக்கு.
ஆ நானும் அடிச்சிச்சு. கடைசி நேரம்
கடைசி நேரம் இல்லை, மூன்றாம் மாதத்துக்கு அந்த காலப்பகுதியில் வந்து ஆனந்தபுரம் வந்து பொக்ஸில் நடந்த சண்டைக்குரிய வித்துடல் வந்து இங்கே வாரத்துக்கு ஒரு சாத்தியக்கூறு இல்லை.
மூன்றாம் மாதத்துல ஆனந்தபுரம் சண்டைக்கு.
அந்த ஆனந்தபுரத்தில் இருக்கிற அந்த அனைத்து மாவீரர்களுடைய நினைவாகவும் இந்த பச்சை புல்மோட்டையிலே வந்து எல்லாத்தையும் ஒன்றாக இணைஞ்சு செய்கிறதுக்கான ஒரு நினைவேந்தலாகவே இந்த பச்சை புல்மோட்டை மாவீரர் துயிலும் இல்லத்தை வந்து நான் முதல் முறையாக வந்து இந்த துயிலும் இல்லத்தை செய்கிறதுக்கு முன் வந்திருக்கோம்.
இப்போ இந்த அவையோட இப்போ இருக்கிற இந்த இடத்துல இதே பச்சை புல் மூட்டை
இது வந்து பச்சை புல்மோட்டை இல்லை. பச்சை புல்மோட்டை இருக்கிற வந்து துயிலும் இல்லம் வந்து அந்த வயலுக்குள்ள இருக்குது.
அங்காலே இல்லோ.
இப்போ அந்த வயலுக்குள்ள இருக்கிற வந்து காரணம் என்னன்னு கேட்டால், அந்த வயல் விதைச்சபடியாக வந்து அந்த காணி உரிமையாளரோட கதைச்ச இடத்துல இப்போ அறுவடை செய்ததுக்கு பிறகு அந்த காணியை விடுவிச்சு தரலாம் என்ற ஒரு வாக்குறுதி வந்து தந்திருக்கிறார். இன்னும் அவர் வந்து தந்தால்தான் எங்களுக்கு மேலதிகமான இதுகளை வந்து செய்யக்கூடிய மாதிரி.
சரியான அவையோட வந்த இந்த என்ன மரம் ஒன்று அந்த ஆலமரம்
ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துக்கு நேர பனை ஒன்று இருக்கு பாருங்க.
அந்த தனி ரெண்டு பேரை நிற்கிது.
நேர இல்லை இல்லை, இந்த ஆலமரம் ஆலமரத்தால் இந்த சைட்டால பாருங்க பனை ஒன்று இருக்கும்.
ஆமாம். ஓ
அந்த மரத்துக்கு பின்பக்கம் வந்து அதில் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ஏக்கர் காணியில வந்து நானூற்றி சொச்ச வித்திரங்கள் வந்து விதைக்கும்.
ஆ அதில்
இந்த இடத்துல செய்யலாத ஒரு சூழ்நிலையில தான்
விதைக்கப்பட்டாங்களே நான் சொட்டு பெற்றிருக்கு
கிடக்குது. இப்போ அந்த இடத்துல வந்து விதைக்க இயலாத ஒரு கட்டத்துல வந்து இந்த வீதியில வந்து நாங்கள் இந்த முறை முதல் முறையாக வந்து செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கோம்.
மூன்றாம் மாதத்துக்கு பிறகு.
கொஞ்சம் காலநிலை கூட வந்து எங்களுக்கு இன்னும் சரியா இதாக
சரி என்ன சரி என்ன நன்றி என்ன.
நன்றி.
ம் பாருங்க, முதல் முறையாக பச்சைப்புல் மூட்டையில் வந்து மாவீரர் துயிலும் இல்லத்தை உருவாக்கி அதில் நினைவேந்தலை செய்ய போயினோம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு. எனக்கே இப்போ நாங்கள் வன்னியில் இருந்த எங்களுக்கே இதுக்குள்ள துயிலும் இல்லம் விதைக்கப்பட்டேன்னு தெரியாது. இங்கே வந்த இடத்துலாம் தெரியும். ஏன்னா நான் முள்ளிவாய்க்கால் அரைஞ்சிருக்கிற முள்ளிவாய்க்கால் எல்லாம் நான் கண்மூடால் பார்த்தது. அது மாதிரி இந்தியாவில் இரணைப்பாளையம் வந்து அரைஞ்சிருக்கிறோம். ஆனால் இது வந்து முதல் முறையாக பச்சைப்புல் மூட்டைக்கு எப்படி நானூற்றி சொச்ச பெற்ற அந்த அண்ணா சொல்லத்தான் எனக்கு தெரிஞ்சது. நானூற்றி சொச்ச பெற்ற வித்துரல் வந்து விதைக்கப்பட்டிருக்கான். இப்போ அது வந்து உள்ள வயலுக்கு காணிக்கை இருக்கிறபடியாக அதை அவ்விடத்தில் செய்யாமல் அது அந்த வீதியிலேயே வந்து ஒழுங்கமைப்புகள் செய்யப்பட்டு வேலை நடந்துட்டுருக்குது. சரியான அடமழை, இந்த மழைக்கு நின்று அண்ணாக்கள் அந்த தீபங்கள் அதில் வேலையெல்லாம் நடந்து கொண்டிருக்குது. அந்த காட்சியை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பழுகோ நாங்கள் அப்படியே பச்சைப்புல் மூட்டையை போயிட்டு அப்படியே ரெட்டை வாக்கல் அடியில் வந்துட்டு ரெட்டை வாக்கல்ல வந்து மீன்கள் வீசி கொண்டிருக்கணும். அதை தாண்டி போய் கொண்டிருக்கோம். இங்கே ரெட்டை வாக்காலேயும் ஒரு துயிலும் எல்லாம் இருக்குது. இனி என்ன ரெட்டை வாக்கால் அடுத்த முள்ளி வாக்கால் அப்படியே முல்லை தீவு அப்படியே முள்ளியோட அப்படியே போகும். போயிட்டு போங்க. இப்ப ரோட்ல மீன் கிடந்த இதுவும் பாத்தீங்கன்னு சொன்னா இறுதி யுத்த காலத்துல இந்த துயிலும் இல்லம் வந்து உருவாக்கப்பட்டது, ஆக்களை விதைக்கப்பட்டது ரெட்டை வாய்க்கால் துயிலும் இல்லம். நாங்கள் இப்ப அங்க ஆனந்தபுரத்துல பச்சைப்புல் மூட்டையை பார்த்த மாதிரி இதுவும் வந்து பிற்பட்ட காலத்துல இடம் அப்படியே ஒவ்வொன்றும் விடுபட்டு விடுபட்டு போயிருக்க இதுவும் வந்து தாக்கப்பட்ட வித்தோடர்கள் தாக்கப்பட்ட இடம் தான் இது. என்னன்னு சொன்னா இந்த ரெட்டை வாய்க்கால் துயிலும் இல்லம் என்னுடைய சனல்ல முதல் முறையா காட்சிப்படுத்துறோம். இந்த வளமை நாங்கள் கனகபுரம் மற்ற இடங்கள்ல தான் கூட நாங்கள் காட்சிப்படுத்துற வளமை. இப்போ இந்த வருஷம் நாங்கள் முதல் முறையாக காட்சிப்படுத்துறோம். இது அந்த முதல் போன பச்சைப்புல் மூட்டையெல்லாம் முதல் முறையாக காட்சிப்படுத்த நானும் பச்சைப்புல் மூட்டைக்கு முதல் முறையாக தான் போயிருக்கிறேன். எவ்வளோ துயிலும் இல்லமாக அது இருக்கே தானே. அப்போ நாங்கள் காட்சிப்படுத்த சந்தர்ப்பம் வரையில போறதுக்கு. இப்போ இந்த வருஷம் எங்களுடைய சனல்ல இதுகளெல்லாம் முதல் முறையாக காட்சிப்படுத்துறோம்.
நாங்கள் இப்போ ரெட்டை வாய்க்கால் துயில் மில்லுக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வித்தொடர்கள் விதைக்கப்பட்ட மாதிரியே அப்படியே கல்லறை மாதிரி மண்ணால் விதைக்கப்பட்ட, அதாவது கல்லறை கட்டைக்கு முதல்ல எப்படி இருக்குமோ அதே மாதிரி மண்ணால் அப்படியே உருவாக்கி இருக்கிறேன் கல்லறை மாதிரி. அந்த வித்திரல் புதைக்கப்பட்ட உடனே இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தை புறான் வந்து கல்லறையில் கட்டுறதாகும். அதே மாதிரியே வடிவமைச்சிருக்கணும் மண்ணிலேயே.
கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை எண்ணத்திலே வளர்த்தோ. கண்ணுக்குள்ளே வைத்து காத்திடும் வீரரை மண்ணுக்குள்ளே விதைத்தோ, அந்த புண்ணிய நெஞ்சிலே பூத்ததொரு கனவினை.
கப்பலோட்டுவ நாட்டில் பெரிய பங்கையை அளித்தீர்கள். உங்களுக்கு எங்கள் வணக்கங்கள்.
இது நாங்கள் இருந்த பக்கத்தில் பாருங்க. நாங்கள் முள்ளிவாய்க்கால் துயில் மில்லத்துக்கு வந்துட்டோம். இறுதி யுத்த காலத்தில் விதைக்கப்பட்ட மாவீரர்களுடைய இடம் முள்ளிவாய்க்கால் துயில் இல்லம். முள்ளிவாய்க்கால் கிழக்கில் இருக்குது. அங்கே தான் போகிறோம். முதல் ரெட்டை வாய்க்கால் பார்த்துனாங்க, இப்போ முள்ளிவாய்க்காலுக்கு வந்துட்டோம்.
காவியத்து நாயகரின் கல்லறை மீது மேகம் வந்து கீழிறங்கி முத்தம் கொடுக்கும் மாவீரர்.